வணக்கங்க. நான் அபுதாபிக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன். அபுதாபியில் 5ஆம் தேதி அக்டோபர் ஈவெண்ட்டு, 2ஆம் தேதியிலேருந்து அங்கே இருப்பேன். என்னை சந்திக்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக ஈவெண்ட்டுக்கு வாங்க. நம்பர் ஆஃப் சீட்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. சீக்கிரமாக உங்கள் சீட்டை புக் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் என்னோடய அபுதாபி ப்ரோக்ராம் பற்றி தெரியும்னா கீழே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், இமெயில் ஐடி கொடுத்துருக்கேன். இதில் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எங்கள் டீம் இன்னும் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் 240 பாயிண்ட் டவுனில் இருந்தது நான் பார்க்குறச்ச. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்குள்ளே என்ன ஆகும்னு தெரியாது. பட் 240 பாயிண்ட் டவுனு. ஃப்ரைடே கூட மார்க்கெட்டு ஒரு 35 பாயிண்ட்டோ 40 பாயிண்ட்டோ கீழே இறங்கிது. இந்த வாட்டி அட் சம் டைம் 26,000லாம் கீழே போயிடுச்சு. நிஃப்டி இறங்கிறதுக்கு என்ன காரணங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தங்கம் வந்து 7080 அண்டு பாம்பேல அதுக்கு மேலே ஜாஸ்தி இருக்கும், 15 ரூபா குறைஞ்சிருக்கு. 24 கேரட் கோல்டு 7,725 ரூபா. சில்வர் வந்து 93,500 ரூபா கிலோ, 1 லட்சம் ரூபா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரீசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து பீக்லேருந்து ரேட் கட் பண்ணியிருக்கு. இன்னும் ரேட் கட் பண்ணுறதுக்கு இம்பாசிபிலிட்டி இருக்குது. அதே சமயத்தில் உலகம் ஃபுல்லாக போர் நடந்துகிட்ருக்கு. ரஷ்யா வந்து நியூக்ளியர் பாம்பு போடுவோன்னு மிரட்டிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி ரஷ்யன் பிளெயின்ஸ் வந்து ஜப்பான் ஸ்கைக்குள்ளே போயிருக்கு. ஸோ உலகம் அண்ட் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாக்கும் தாரார் நடந்துகிட்ருக்குது. சில்வரை வந்து கோல்டுக்கு ஈக்குவல் நினைக்காதீங்க. சில்வர் வொலட்டைல், மேலேயும் கீழேயும் போகும். ரீசெண்ட் டைம்ஸில் 2 வாட்டி 70% கீழே இறங்கியிருக்கு. அதனால் சில்வருக்கு வந்து மற்ற யூசஸ் இருக்குது. எஸ்பெஷலி செமிகண்டக்டர், சோலார், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் யூசஸ் இருக்குது. அதனால் சில்வர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கரன்சியாக நம்மளால் கன்சிடர் பண்ண முடியாது. அதனால் வந்து சில்வர் இந்த ஷார்ட் டேர்ம் ஏறும். முன்னாடியே நீங்கள் வெள்ளி பாத்திரம் அது மாதிரி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா டெஃபினட்டாக சில்வர் விலை ஏறப்போகுது. கிலோவுக்கு 1 லட்ச ரூபா தாண்டும். கோல்டு வந்து 7,500 தாண்டிடும்னு நான் நினைக்கிறேன். That is, நான் நினைக்கிறது வந்து 7,500ங்கிறது வந்து பியூர் கோல்டு இல்லை, 22 கேரட் கோல்டு 7,500 ப்ளஸ் டேக்ஸஸ் போயிடும். இதெல்லாம் ஒன்லி மேட்டர் ஆஃப் டைம். எக்ஸாக்டாக இன்றைக்கி போகும் நாளைக்கு போகும்னு தெரியாது. பட் 1.5 வருஷத்தில் அது 8,000 8,500 ப்ளஸ் டேக்ஸஸ் 22 கேரட் கோல்டே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சில்வரும் போகும், கோல்டும் டெஃபினட்டாக போகும். சில்வர் திரும்பி கீழே இறங்கும், கோல்டு இறங்காது. சைனீஸ் சென்ட்ரல் பேங்க் வந்து பேண்டமிக்கு அப்புறம் பிக்கஸ்ட் ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த ஸ்டிமுலஸ் பேக்கேஜ் ஹெல்ப் பண்ணுமான்னு எனக்கு தெரியாது. அதே சமயத்தில் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் புதுசாக ஒரு ஜாப்பனீஸ் பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு. அவர் பேர் இஷிபாங்கிறவர். அவர் ஒரு பேங்கராக இருந்து அப்புறம் பாலிடிக்ஸ் வந்து 5 வாட்டி ட்ரை பண்ணி இந்த வாட்டி பிரைம் மினிஸ்டராக ஜெயிச்சிருக்காரு. ஸோ நிக்கி வந்து 4% கீழே விழுந்திருக்கு. ஏன்னா அவர் ரெகுலர் நார்மல் பாலிசியை கண்டினியூ பண்ணுவார் அப்படின்னு பேச்சுவார்த்தை. என் வந்து 142க்கு போயிடுச்சு, 142 என் ஒரு டாலருக்கு போயிருக்கு. அதனால் ரொம்ப வொலட்டைலாக இருக்குது கரன்சி. அண்டு என் ரேலி ஆகிறதுனால தான் ஜாப்பனீஸ் ஸ்டாக் விழுந்திருக்குது. நம்ம வந்து கன்சிடர் பண்ண ஸ்டாக்லாம் ரொம்ப இன்னும் கம்மியாக இருக்குது. இப்போதைக்கு டச் பண்ணுற லெவலில் ஒன்றும் இல்லை. பட் ஜப்பான் ஸ்டாக்கு இன்னும் கீழே விழத்துக்கு வாய்ப்பு இருக்குது, இதே ட்ரெண்டு கண்டினியூ ஆச்சுன்னா. அதுக்குள்ளே என்ன ஆயிடுச்சுன்னா, என்விடியாவுக்கு ஒரு திடுக்கிடும் செய்தி. என்விடியாவை வந்து சைனாவில் பாய்காட் பண்ணுங்கன்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்க. பேன் பண்ணல, ஆனால் பாய்காட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சைனாக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் சிப்ஸே யூஸ் பண்ணுங்கள், don't use என்விடியான்னு சொல்கிறாங்க. இதனால என்விடியாவோட சேல்ஸு ப்ரெஷரில் இருக்கும். என்விடியா தான் பிக்கஸ்ட் கெய்னர். இந்த பேனில் எவ்வளோ சீரியஸாக சைனீஸ் கம்பெனிஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சு தான் என்விடியாவோட ஃப்யூச்சர் டைரக்ஷன் தெரியும். பட் இப்போதைக்கு சைனீஸ் கவர்மெண்ட் மிரட்டிட்டு இருக்காங்க அவங்கள. ஸோ ஆக மொத்தம் சைனா வந்து என்விடியா பைக்காட் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா, சீரியஸாக பண்ணாங்கன்னா என்விடியாவோட சேல்ஸு டெஃபினட்டாக அஃபெக்ட் ஆகும். இந்தியன் மார்க்கெட் ஏன் விழுந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செபியில் ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங்கு, ஸ்டாக் மார்க்கெட் அட்வைசர்ஸுக்கு நார்ம்ஸை டைல்யூட் பண்ணியிருக்காங்க. ஸோ that இன்னும் நிறைய பேர் அட்வைசர்ஸாக மாறுறதுக்கு அந்த லா வந்து இன்றைக்கி பாஸ் ஆகிறதுக்கு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தை இன்றைக்கி பாஸ் பண்ணுவாங்க. அடுத்தது செபி வந்து எஃப்என்டோவில் ஹெவி ப்ரெஷராக இருக்காங்க. செபி வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு எஃப்என்டோ ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இன்னும் ஸ்ட்ரிக்ட் கண்டிஷன்ஸ் போடணும்னு பல இடத்துல டிமாண்ட் வந்திருக்கு. கவர்மெண்ட்டே ப்ரெஷர் போடுறாங்க. ஸோ எஃப்என்டோ மார்ஜின்ஸ் ஏறும், யார் எஃப்என்டோவில் ட்ரேட் பண்ணலாங்கிற டெஃபினேஷனும் மாறலாம் அப்படிங்கிற ரூமர்னால் தான் மார்க்கெட் விழுந்துட்டுருக்கு. இந்த நியூஸ் வெளில ஃபுல்லாக வந்தப்புறம் தான் மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகும். மூணாவது, புக்ஸ் மேடம் மேலே பல அக்யூசேஷன்ஸ் வந்திருக்கு, பல டாக்குமெண்ட் வெளில வந்திருக்கு, அதுவும் இன்னைக்கு பேசப்படும் அப்படின்னு தெளிவாக தெரியப்பட்டிருக்குது. ஸோ வந்து 3 விஷயம். ஒன்று, இந்த மேடம் மேலே வந்திருக்கிற சர்ச்சை. ரெண்டாவது வந்து எஃப்என்டோ. மூணாவது இந்த வெல்த், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசராக யார் குவாலிஃபை பண்ணலாம் அப்படிங்கிற 3 விஷயங்கள் இன்றைக்கி மார்க்கெட்டில் டிஸ்கஸ் பண்ணப்படும். அதில் வந்து மார்க்கெட் வந்து F&O பார்த்து ரொம்ப நர்வஸாக இருக்குது. F&O activity குறைஞ்சா கேஷ் மார்க்கெட்லேயும் ஆக்டிவிட்டி குறையும். நான் பேசுகிறச்ச இன்னும் டிசிஷன் எடுக்கலை. அந்த டிசிஷன் எடுக்காததுனால மார்க்கெட் ரொம்ப ப்ரெஷரில் இருக்குது. ஐடிஎஃப்சியும் ஐடிஎஃப்சி பேங்க்கும் இருக்கிற மர்ஜர் கிளியர் ஆகிடுச்சு. இந்த மர்ஜர் வந்து நான் முன்னாடியே சொன்ன ரேஷியோ தான் 100:155. 100 ஷேர் உங்கள்கிட்ட ஐடிஎஃப்சி இருந்தால் 185 ஷேர் உங்களுக்கு ஐடிஎஃப்சி பேங்க் கிடைக்கும். இதில் உங்களுக்கு டேக்ஸ் இம்ப்ளிகேஷன் கிடையாது. ஐடிஎஃப்சி எந்த டேக்ஸும் பிடிக்காது. பட் சில இடத்துல இது மாதிரி டேக்ஸஸ் பிடிக்கும். டேக்ஸ் பிடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்லேயே இருக்க முடியாது. வர டிவிடெண்ட்லேயும் டேக்ஸ் பிடிப்பாங்க, சில கார்ப்பரேட் ஆக்ஷன்ஸ்லேயும் டேக்ஸ் பிடிப்பாங்க. நம்ம ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி கிளைம் பண்ணோம். ஷார்ட் டேர்மில் number of IDFC bank shares நிறைய ஆனதுனால நிறைய செல்லிங் ப்ரெஷர் வரும். இப்போ அது 73ல் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. அது இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 65 கீழே போனால் டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்த 3 வருஷத்துக்கு வைத்தியநாதன் தான் சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராக இருக்க போகிறாரு. அதனால டெஃபினட்டாக பேங்க் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணும், உங்களுக்கு வேல்யூ ஜென்ரேட் பண்ணும். பயமாக இருந்தால் ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு கிளம்புங்க. தமிழ்நாடு அத்தாரிட்டிஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹோசூரில் டாடா எலக்ட்ரானிக்ஸில் ஒரு சின்ன ஃபயர் இருந்தது. அது கெமிக்கல்ஸ் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பண்ண இடத்துல ஃபயர். அதை வந்து ஃபயரை புட் அவுட் பண்ணிட்டாங்க. ஃபாரன்சிக் ஆடிட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டே ரெண்டு ஸ்டாஃபை மட்டும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வெளில வந்துட்டாங்க. எந்த கேஷுவாலிட்டிஸும் இல்லை, எந்த பெரிய டேமேஜும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தோ அஃபிஷியலி இன்னும் டாட்டாஸும் ஆப்பிளும் கமெண்ட் பண்ணலை. கமெண்ட்டுக்கு வெயிட் பண்ணுவோம். ஆனால் உயிர் நஷ்டம் ஒன்றும் இல்லை. ஹீரோ குரூப்பு அவங்க மோட்டார் சைக்கிள் பண்ண காஸ்ட்டை வந்து பல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி வந்து டிசால்வ் அப்படின்னு ஸ்ரீனி சின்னமில்லி அப்படிங்கிறவர் வந்து கோ ஃபவுண்டராக இருந்தார். இந்த கம்பெனியில் மேக்ஸிமம் பணம் ஹீரோ குரூப்போடது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வருஷம் நீங்கள் டேர்ன் ஓவர் 1000 கோடியை தாண்டிடும், நாங்கள் ஆல்ரெடி ப்ராஃபிட்டபிள் கம்பெனி, இந்தியாவில் பல செமிகண்டக்டர் சிப் டிசைன் ப்ராஜெக்டை நாங்கள் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு கேபிட்டல் தேவைப்படும், இந்த பணத்தை நாங்கள் வந்து பி இன்வெஸ்டர்ஸ் ரேஸ் பண்ணுவோம், 5 வருஷத்தில் நாங்கள் பப்ளிக் இஷ்யூ கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்என்டி சிப் டிசைன் யூனிட்டை பற்றி நான் பேசினேன். எல்என்டிட்ட ஒரு சிப் டிசைன் இருக்குது. இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் டிசைன் பண்ணுற செமிகண்டக்டரை நாங்களே மேனுஃபேக்சர் பண்ணி சப்ளை பண்ணுவோம், அப்போ 2 வருஷத்துக்குள்ளே எங்கள் மேனுஃபேக்சரிங்லேயும் சிப் வந்துடும். எல்என்டி வந்து ஒரு கிரெடிபிள் கம்பெனி, அவங்க சொல்கிறத நம்மளால் நம்பலாம். அதனால் வந்து டெஃபினட்டாக வந்து எல்என்டியும் டாட்டாஸும் டெஃபினட்டாக சிப் பண்ண வந்துடுவாங்க. ஸோ இது ரெண்டும் கன்ஃபர்ம்டு. மற்றபடி நம்மளுக்கு தெரியாது. டிசால்வுங்கிறது வந்து ஒன்லி சிப் மேனுஃபேக்சரிங் இல்லை, சிப் டிசைன் மட்டும் பண்ணுறாங்க. ஜைடஸ் நம்மளோட கம்பெனி. அந்த ஜைடஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு பாஸ்ட்ரேட் கேன்சருக்கு ட்ரக்குக்கு லைசன்ஸ் வந்து அமெரிக்காவில் கிடச்சிருச்சுன்னு. இந்த ஸ்டாக்கு நிறைய இறங்கியிருக்கு. இருந்தாலும் நம்ம கன்சிடர் பண்ண லெவலோட ஹையராக இருக்குது. பட் நாட்கோ டாக்டர் ரெட்டியோட இறங்க இறங்க இதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஹைப்ரிட் கார் சேல்ஸ் வந்து பயங்கரமாக ஏறி இருக்குது. இந்தியாவில் மட்டும் இல்லை, குளோபலி ஏறி இருக்குது. ஃபைனான்சியல் டைம்ஸ் ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். இந்த ஐசி இன்ஜின்லேருந்து இவி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் போகிறச்ச நடுவில் ஸ்டாப் கேப்பில் நிறைய பேர் வந்து இந்த வண்டியை வாங்குவாங்க. இது பெட்ரோல் இன்ஜின் அண்டு எலக்ட்ரிக்கும் மிக்ஸ் பண்ணி இருக்குது. இதனால என்ன பெரிய அட்வான்டேஜ்னா மோட்டர் பவர் கம்மியாக இருந்தால் போதும். இந்த டெக்னாலஜியில் டொயோட்டா தான் லீடர். சுசுக்கியில் 10% டொயோட்டாட்ட இருக்குது. டொயோட்டா இந்த டெக்னாலஜியை மாருதி கொடுத்துருக்காங்க. மாருதி வந்து டொயோட்டாவுக்கும் கார் பண்ணுறாங்க, அவங்களும் கார் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் மட்டும் ஹைப்ரிட் வந்து only 2.5% of the market. But rest of the வேர்ல்டில் இது சர்ஜ் ஆகிட்டு இருக்குது. நம்ம ஒரு 5-6 மாதமாகவே டொயோட்டாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ வந்து டொயோட்டா தான் world leader in hybrid cars. 10 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பட் நீங்கள் தெளிவாக என்ன புரிஞ்சுருக்கணும்னா, இவி தான் ஃபைனல் ப்ராடக்ட்டு. இவியை நோக்கி இது போயிட்டுருக்கு. என்னைக்கு இது போய் ஈவியில் முடியும்னு நம்மளுக்கு தெரியல. ஸோ இது வந்து ஹைப்ரிட் கார்ஸ் வந்து சேல்ஸு பயங்கரமாக பிக்கப் ஆயிடுச்சு. ஐஷர் மோட்டார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட லேட்டஸ்ட் பைக்ஸ்லலாம் வந்து ரிஃப்ளெக்டர் ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த ரிஃப்ளெக்டர் வந்து அவங்க ஸ்டாண்டர்ட்ஸை மீட் பண்ணலாங்கிறாங்க. அதனால் அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, இந்த பைக்ஸ் எல்லாம் ரீகால் பண்ணி குளோபலாக அந்த ரிஃப்ளெக்டரை மாற்றி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாடா ஜேஎல்ஆர் வந்து நேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் அங்கே போயிருக்கிறாரு. இவர் சந்திரசேகரும் வந்திருக்காரு. ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போட்டு பூமி பூஜை பண்ணிட்டாங்க. இந்தியாவில் லக்ஸுரி எலக்ட்ரிக் கார்ஸ் பண்ணுறது ராணிப்பேட்டில் இருக்கும். லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். கூடிய சீக்கிரம் அங்கேருந்து பிளான்ட்ஸ்லேருந்து வர ஜாகுவார் லேண்ட் ரோவர் குளோபலாக சேல்ஸ் ஆகும். இது கிளியராக தெரியுது. சத்தீஸ்கரில் சில பசங்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சக்தி அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் 5 பேர் சேர்ந்து அவங்களே எஸ்பிஐ பிரான்ச் திறந்து போட்டு கலெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிச்சி இந்த கிரிமினல் கோட் ஆக்டில் கேஸ் போட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து மேனேஜராகவும் மற்றவங்க எல்லாம் வந்து எம்ப்ளாயீஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த மேனேஜராக ஒர்க் பண்ணவர் தான் மாஸ்டர் மைண்டு. இது ஒரு லோக்கல் பிரான்ச் மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. இதை தடுத்து உடச்சி போலீஸ் வந்து உள்ளே தள்ளியிருக்காங்க. இவங்க உண்மையான எஸ்பிஐ ஸ்டாஃப்னு முன்னாடியே மக்களை ஏமாற்றி பணத்தை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இன்றைக்கி நம்ம மெயின் செய்திகள்லாம் இதுதான். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரெஷரில் இருக்குது. ப்ரெஷரில் இருக்கும்போது நம்ம நிறைய கன்சிடர் பண்ணலாம். ஜப்பான் மார்க்கெட்டும் ப்ரெஷரில் இருக்குது, இந்தியன் மார்க்கெட்டும் ப்ரெஷரில் இருக்குது. டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்.
இந்த ஃபாலுங்கிறது செபியோட லெஜிஸ்லேஷனை பொறுத்து இருக்குது. ரொம்ப கஷ்டமாக்கி ரீட்டைல் வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் மார்க்கெட் விட்டால் மார்க்கெட் இன்னும் பெருசாக கரெக்ட் ஆகலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி பெருசாக ஒன்றும் வராது. வெறும் டெபாசிட் மார்ஜின் மட்டும் ஏற்றி திரும்பி ட்ரேடிங் விடுவாங்க. திரும்பி மார்க்கெட் ரீபவுண்ட் ஆனாலும் ஆகிடலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.